Ciel Air நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீபிகா வெங்கடேஷ். எஸ், இன்னைக்கு வந்து உலக செய்திகளில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் முக்கியமாக வந்து அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்கள் இப்போ என்ன சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். டெமோக்ராட்டிக் கட்சியை பற்றி பேசி ஸோ ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை உண்டு பண்ணியிருக்காரு. இதை யாரை பற்றி பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நியூயார்க்னுடைய ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவான ஜோரன் மம்தானி இவரை பற்றி ஒரு விஷயத்தை ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இவர் தான் டெமோக்ராட்டிக் கட்சியினுடைய எதிர்காலமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு பதிலளிக்கிற வகையில் ஒரு பத்திரிகையாளர் செமையான பதிலை ட்ரம்ப் அவர்களுக்கு திரும்ப கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெமோக்ராட்டிக் கட்சிக்குள்ளேயே நிறைய சர்ச்சைகள் இதனால கிளம்பியிருக்கு. ஸோ இந்த பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மிக நெருக்கமான இல்லை ரொம்ப சப்பான விஷயங்களை செய்கிற நபர்கள் கூட ஒரு சில இடத்துல நல்ல விஷயங்களை செய்வாங்க, அதை நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பதிலடி ட்ரம்ப்புக்கு தான் அப்படின்னு சொல்லி ட்ரோல் செஞ்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் டெமோக்ராட்டிக் கட்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த சைடில் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, அதுக்குள்ள முன்னேற்றவாதிகளும் சரி, இது கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களும் ஒரு கூச்சல் குழப்பமும் நிலவிட்டு வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. காசா, ஹமாஸ், ஸோ இவங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற போர். ஸோ இந்த போரானது வந்து எப்படா நிற்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில வந்து அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்கள் உள்ள வந்து நான் வந்து இந்த போரை நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லி அமைதி ஒப்பந்தத்தை போட்டாரு. நிறைய நாடுகளுடைய அதிபர்களும் இதுல வந்து பங்கேற்றிருந்தாங்க. இந்த ஒப்பந்தம் போடப்பட்டதுக்கு அப்புறமா ரெண்டு நாட்டுக்குள்ளேயும் இதுக்கப்புறம் போர்லாம் இல்லப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இதுக்கிடையில என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸ் சைட்லேருந்து துப்பாக்கி சூடானது நடந்திருக்கு, அதுவும் இஸ்ரேல் மேலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்ட நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கப்புறமா எங்களால் பொறுமையாக இருக்க முடியாது, ஒப்பந்தமும் நாங்கள் போட்டுட்டோம், ஆனால் இதுக்கப்புறம் இவங்க வந்து அமைதியாக இருக்கிறதா தெரியல, ஸோ துப்பாக்கி சூடை வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் வந்து போரை தொடங்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து பலத்த தாக்குதலை தொடங்க போகிறோம், அதுவும் வந்து ஹமாஸ் மேலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து அமைதியாக இருந்தாலும் இவங்க வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வந்து அவங்க சைட்ல இருந்து அவங்க பணைய கைதிகளாக இருந்தவங்க இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்கள கொண்டு வந்து மண்ணுக்கு அடியில் புதைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இஸ்ரேல்ல இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டதுனால தான் இந்த மாதிரி இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லி ஃபேக் பாடிஸ் எங்க கிட்ட காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தரப்புல இருந்து ட்ரோன் காட்சிகளை பகிர்ந்திருக்காங்க. ஜப்பான் பிரதமர் வந்து நோபலுக்காக அமெரிக்க அதிபரனுடைய பெயரை வந்து பரிந்துரைப்பாரு அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டோக்கியோல சானி டகைச்சி, அதாவது ஜப்பானுடைய பிரதமரும் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்களும் வந்து சந்திச்சிருக்காங்க. இவங்களுக்கு இடையில இருக்க ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ரேர் எர்த் உற்பத்தி, இதை வந்து இவங்க ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிசைல்ஸை வந்து நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜப்பானுக்கான எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட்ஸையும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புலேருந்து ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும், இதுக்காக வந்து அவங்க சைட்லேருந்து கண்டிப்பாக அடுத்த இயருக்கு நோபல் பரிசுக்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்கு வந்து ட்ரம்ப்பினுடைய பெயரை வந்து ஜப்பான் சைட்லேருந்து பரிந்துரைப்பாங்க, அதுவும் பிரதமரே வந்து பரிந்துரைப்பாங்க அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை தரப்புலேருந்து ஒரு அறிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. இது அவங்க சொன்னாங்களான்னு கேட்டால் அது தெரியலை, ஆனால் வெள்ளை மாளிகை தான் இதை சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப்பும் ஜி ஜின்பிங்கும் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென்கொரியாவினுடைய ஒரு இடத்துல தான் வந்து இந்த சந்திப்பானது நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இது வந்து வடகொரியாவுக்கு பிடிக்காம போய் வடகொரியாவினுடைய கடற்கரையிலிருந்து க்ரூஸ் அப்படிங்கிற மிசைல்களை ஏவி வந்து சோதனையானது நடைபெற்றிருக்கு. இந்த விஷயத்தை முன்னிட்டு தென்கொரியா சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதே பிடிக்காம இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதே வந்து பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அரசியல் அதிபர்கள் தலைவர்களும் வந்து இந்த விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. இதையும் மீறி வந்து ரெண்டு பேரும் வந்து தென்கொரியாவினுடைய ஒரு இடத்துல சந்திச்சிருக்காங்க. சீன அதிபரான ஜி ஜின்பிங் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. இதுக்கப்புறமா எதுலலாம் வரி அப்படின்னு சொல்றதை பற்றியும் பேசியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆல்ரெடி ஐம்பத்தி ஏழு சதவீதம் வந்து சீனாவுக்கு வரி விதிச்சிருக்காரு. இதுல இருந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு சதவீதமா, அதாவது பத்து சதவீதம் வரியை வந்து குறைச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு குட் நியூஸாகவே பார்க்கப்படுது. ஸோ அவருக்கு எப்போல்லாம் டென்ஷன் ஆகுதோ நான் வந்து வரியை அதிகமாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏத்துறதும், அவங்க கூட போய் நட்புறவாக மேற்கொள்ளும் பொழுது அந்த வரியை வந்து குறைக்கிறதும் வந்து இப்போ கொஞ்ச நாட்களாகவே நடந்துட்டு வருது. ஸோ இந்த வரி விதிப்பில் வந்து நாற்பத்தி ஏழு சதவீதமாக குறைஞ்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அமெரிக்காவினுடைய ஷீல்ட் ஏஐ நிறுவனம் எக்ஸ்பேட் அப்படிங்கிற ஒரு யுத்த விமானத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த யுத்த விமானம் தான் நிறைய சிறப்பம்சங்களை கொண்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த யுத்த விமானத்துக்கு பைலட்டே தேவையில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரன்வேயும் தேவையில்லை. இது ஈஸியாக வந்து மேலே போய் பறக்கும், திரும்பவும் வந்து ஈஸியாக லேண்ட் ஆயிக்கும். விடிஓஎல் அப்படிங்கிற சிறப்பம்சத்தோட இந்த விமானமானது வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இதுல வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஹைவ் மைண்ட் அப்படிங்கிற ஏஐ சிஸ்டம் மூலமா இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து ஜிபிஎஸும் தேவையில்லை. ஸோ இது எங்க இருக்கு அப்படிங்கிறதே தெரியாம இது இயக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய இடமே தெரியாம எப்படி இயக்க முடியும் அப்படின்னு கேட்டா அதுதான் இந்த எக்ஸ்பேட் விமானத்தினுடைய சிறப்பம்சமா கருதப்படுது. இரண்டாயிரம் மைல் தூரம் வரைக்கும் இந்த விமானமானது பறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, ஜிபிஎஸ்மே இல்லாம. ஸோ இந்த யுத்த விமானம் வந்து எதிர்காலத்துல பெரிய விஷயங்களை பண்ணக்கூடியதா வந்து வியக்கத்தக்க வகையில பார்க்கப்பட்டுட்டு வருது. பாகிஸ்தான் மேல ஒரு தாக்குதலை ஆப்கானிஸ்தான் வச்சாங்க அப்படின்னா ஐம்பது மடங்கு பதிலடி தாக்குதல் நடத்தும் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரான கவாஜ் முகமது அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ஆப்கானிஸ்தானுடைய அக்ராட் அப்படிங்கிற நிறுவனமும் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சரும் வந்து பேச்சுவார்த்தையானது நடத்தியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைஞ்சதுக்கு அப்புறமா கபூல் நகரம் வந்து எப்படி அப்படின்னா வந்து இந்தியாவினுடைய பலகைக்காரர் மாதிரி தான் வந்து இவங்க வந்து செயல்பட்டுட்டு வராங்க. ஸோ எங்க மேல வந்து ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் அதை வந்து நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொடுப்போம் அப்படின்ற பதிலடியை பாகிஸ்தான் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எங்களுடைய தாக்குதல் வந்து நீங்க நினைச்சு பார்க்க முடியாத மாதிரி இருக்கும்னு எச்சரிச்சிருக்காங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய உலக செய்திகளை தெரிஞ்சுக்க Ciel Air subscribe பண்ணுங்க. ஸோ இன்னும் நிறைய உலக செய்திகளை நான் உங்க கூட பகிர்ந்துக்க காத்திருக்கேன். Signing off Deepika Venkatesh.